வணக்கம். MANTHRA TV வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம பார்க்க போறோங்க. பொதுவாகவே ஒன்பது நவகிரகங்கள்ல முக்கியமான கிரகம் சனி பகவான். சனி பகவான் ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்ச்சி ஆகிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷம் ஆகும். பொதுவாகவே பொதுவாக நகரக்கூடிய கிரகம் சனி பகவான். இப்ப கும்பராசியில இருக்காரு. இந்த கும்பராசியில இருந்து மீன ராசிக்கு மாற போறாரு. அப்படி மீன ராசிக்கு மாறும் பொழுது சிம்ம ராசிக்கு என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப கும்பராசியில இருக்கிற சனி பகவான் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பங்குனி மாதம் பதினஞ்சாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு மாற போறார். இப்ப அந்த மீன ராசிக்கு வரும் பொழுது சனி எட்டாம் இடத்துல வராரு சிம்ம ராசிக்கு. இத்தனை நாளா இருந்த கண்டக சனி இப்ப அஷ்டம சனியா மாற போறார். எப்பவுமே சிம்ம ராசிக்கு சூரியனோட அதிபதி. எப்பவுமே சூரியனுக்கும் சனிக்கும் ஆகாது. சனிக்கு ஆகாத கிரகம் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன். சூரியனுக்கு ஆகாத கிரகம் சனி. இப்ப சிம்ம ராசிக்கு அஷ்டம சனியா வரப்போறது. எப்பவுமே இந்த அஷ்டம சனி நடக்கிற காலத்துல simma rasi இந்த ரெண்டரை வருடம் இருக்கிற இடம் தெரியாம இருந்துக்கணும். அகல் கால் வைக்கக்கூடாது. ஆடம்பரங்கள் தவிர்த்துக்கணும். மெயினா எந்தெந்த வகையில ஜாக்கிரதையா இருக்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, மெயினா உடல் ஆரோக்கியம், தொழில், வண்டி வாகனத்துல கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருக்கணும். மெயினா வந்து உடல் ஆரோக்கியத்துல ஏன் கவனமா இருக்கணும்னா, சனி பகவான் எப்பவுமே உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் கொடுப்பாங்க. இப்ப இந்த சனி ரெண்டரை வருடம் உங்களுக்கு அஷ்டம சனியா இருக்கிறதுனால மெயினா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். ஒரு விஷயம் வந்து நமக்கு வந்து உடல் ஆரோக்கியத்துல தொந்தரவுகள் வருது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது நீங்க அசால்ட்டா நீங்க எடுத்துக்க கூடாது.
நீங்க வந்து என்ன பண்ணணும், உடனே மருத்துவரை நீங்க ஆலோசனைகளை கேட்டு நீங்க தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வண்டி வாகனத்துல கவனம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த சனிங்கிறது இரும்பு சம்பந்தப்பட்ட வாகனங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட. இதனால என்ன ஆகும்னா வண்டி வாகனத்துல போகும்பொழுது ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணணும்னா இருக்கிற வண்டி வச்சுக்கிட்டு தக்க வச்சுக்கணும். நீங்க வண்டி அஷ்டம் சனி இருந்தா எனக்கு என்ன ஒரு பிரச்சனை இல்லை, நான் கொடுத்துட்டு புது வண்டி தான் வாங்குவேன், புது காரு தான் வாங்குவேன் அப்படி இருந்ததுன்னா அது முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரவு நேர பயணங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்க தவிர்த்துக்கணும். அடுத்தது தொழில். இந்த அஷ்டம் சனி நடக்கும் பொழுது எப்பவுமே ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது, அன்புனா என்ன, சொந்தம்னா என்ன, உறவுன்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவீங்க. உங்களுடைய கேரக்டர் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். யாரை நம்பலாம், யாரை நம்பக்கூடாது அப்படின்னு உங்களுக்கே உங்களுடைய கேரக்டர் தெரியும். ஒரு அனுபவத்தை கற்றுக் கொடுக்கிறவரு இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் அஷ்டம் சனியை வர்றனால இரண்டரை வருடம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த சனி தாக்கங்கிறது கொஞ்சம் சிம்மராசிக்காரங்களுக்கு இருக்கும். தந்தை வகையில இருக்கட்டும், தாய் வகையிலா இருக்கட்டும், உறவு முறைகளா இருக்கட்டும், கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் நமக்கு வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க பொறுமையா செயல்படுத்திக்கோங்க. எப்பவுமே சிம்மராசிக்காரங்கள் வந்து பாத்தீங்கன்னா பொதுவாகவே ஒரு கம்பீரம், ஒரு கோபம், எதா இருந்தாலும் நான் பாத்துக்குவேன் அப்படின்னு இருக்கிற ராசி simma rasi. ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க எந்த ஒரு விஷயம் நீங்க பண்ற மாதிரி இருந்தாலும் யோசிச்சு நீங்க நிதானமா செயல்படுத்துனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். அது இல்லாம சனி பகவான் வந்து மூணாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் பார்ப்பார். இப்ப சனி நேரடி பார்வையா உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறார். குடும்பஸ்தானத்துல பார்க்கும்போது குடும்பத்துல கொஞ்சம் குழப்பங்கள் வரலாம், மனக்கசப்புகள் வரலாம், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் வரலாம். ஒரு விஷயம் நம்ம சொல்லாமலே நம்ம தான் சொன்னோம் அப்படிங்கிறது பேரு வரலாம். அதனால முடிஞ்ச அளவுக்கு கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமைகளா இருக்கிறதுக்கு நீங்க மெயினா பார்த்துக்கணும். ஆடம்பரங்கள் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க. கடன் வாங்கி நம்ம ரொம்ப ஆடம்பரங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னா அது முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. தொழில்ல வந்து அதிக முதலீடு போட வேண்டாம். இந்த அஷ்டம் சனி நடக்கும்போது தொழில்ல நம்மளால நிரந்தரமா இருக்கிறதுக்கு விடாது. மன உளைச்சல்களும் மனக்கவலைகளும் வரலாம்.
இந்த காலகட்டத்துல நம்ம இதை விட அது பெருசு, அதை விட அது பெருசுன்னு சொல்லிட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாம பார்த்துக்கணும். எப்பவுமே இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்பட்டால் இருந்ததும் கைவிட்டு போயிடும். அதனால முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல தான் நீங்க இருக்கீங்க. திருமணம் நீங்க வந்து அஹ் சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்துல நீங்க திருமணம் பண்ணோம்னா முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு நீங்க நிதானமா செயல்படுத்தும் பொழுது அந்த காரியங்கள் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த அஷ்டம சனி நடக்கிறதுனால நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எதுல நீங்க பண்ணணும்னா அசையா சொத்துல பண்ணணும். வீடு கட்டுங்க, இடம் வாங்குங்க, பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்க. இது மாதிரி நீங்க வந்து இதுல விரயம் பண்ணும் பொழுது நமக்கு ஹாஸ்பிட்டல் செலவு விரயங்கள் பண்ணணும், விரயங்கள் வராது. நிறைய பேர் வந்து கடன் வாங்கி நம்ம எல்லாமே பண்ணிடலாம் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, கடன் வாங்கிட்டீங்கன்னா கடன் கட்டவே முடியாது. அதனால முடிஞ்ச அளவுக்கு நீங்க கடன் வாங்குறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது இல்லாம வந்து மாணவ செல்வங்களுக்கு இந்த டயத்துல வந்து அலர்ஜி சம்பந்தப்பட்டது, ஸ்கின் ப்ராப்ளம் வரலாம். அது இல்லாம மாணவர்களுக்கு இந்த கல்வியில வந்து கொஞ்சம் மந்த நிலையும் உருவாகலாம். அது மட்டும் இல்லாம வெளியூர் வெளியூர்ல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல இருக்கிறவங்க, இல்ல அங்க ஏதாவது பிசினஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனா இந்த சனி வந்து நமக்கு ரொம்ப பாதிக்கும் அப்படின்னு பயப்பட வேண்டாம். அதுக்கு ஒரு விமோச்சனம் கண்டிப்பா இருக்கு. எப்பவுமே ஒரு பிரச்சனைன்னு ஒண்ணு இருந்தா ஒரு தீர்வுன்னு ஒண்ணு இருக்கும் இல்லைங்களா? சனிக்கு நம்ம பிடிச்ச விஷயங்கள் நம்ம பண்ணும் பொழுது நமக்கு அந்த பாதிப்புகள் வராது. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா சனிக்கிழமை அன்னைக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்க தான தர்மங்கள் நீங்க பண்ணுங்க. இந்த கூலி வேலை செய்யறவங்க, பராமரிப்பு வேலை செய்யறவங்களுக்கு நீங்க தானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. நீங்க தான தர்மங்கள் நீங்க பண்ணும் பொழுது உங்களுக்கு நல்ல நற்பலன்களை கொடுப்பார் சனி பகவான். அது மட்டும் இல்லாம சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிட்றது டோட்டலாவே நீங்க அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த அஷ்டம் சனி நடக்கும் பொழுது சனிக்கிழமை அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாதீங்க. விநாயகரோட வழிபாடுகளும் ஆஞ்சநேயரோட வழிபாடுகளும் எப்பவுமே சனிக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு இருக்கணும். அதனால சனிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் ஆஞ்சநேயரோட வழிபாடுகள் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதே மாதிரி காகத்துக்கு எள்ளு சாதம் வைங்க, பறவைகளுக்கு ஸ்நாக்ஸ் ஏதாவது வைங்க. அப்படி வைக்கும் பொழுது உங்களுக்கு அந்த சனியோட தாக்கங்களும் சனியோட பாதிப்புகளும் இருக்காது. அதனால அஷ்டம் சனி நடக்கிறதுனால பெரிய பாதிப்புகள் இல்லாம இருக்கிறதுக்கு அது உங்க கையில தான் இருக்கு. எது பண்ணாலும் யோசிச்சு நிதானமா நீங்க பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வரும். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன மாதிரி தான தர்மங்கள் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு யாரையும் நம்பாம உங்க மேல நீங்க நம்பிக்கையா இருந்து செயல்படுத்திக்கோங்க. இப்ப நம்ம அஷ்டம் சனி பத்தி நம்ம பார்த்தோம், சனி பெயர்ச்சி பத்தி நம்ம பார்த்தோம். பட் என்னதான் அஷ்டம் சனி சனி பெயர்ச்சி பத்தி நம்ம பார்த்தாலும் உங்களோட சுய ஜாதகத்துல கிரக நிலைகளோட சப்போர்ட் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த சனி கூட பெரிய பாதிப்பு இருக்காது. சில பேர்த்துக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு கூட சனி யோகக்காரங்க இல்லை. அதே உங்க ஜனன ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுதிகள் உங்களுக்கு யோகமா இருந்து சனி உங்க ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தாவே உங்களுக்கு நல்லது பண்ணிடுவார். அதனால நீங்க என்ன பண்ணணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சு அதனோட வழிகள் நீங்க போங்க. உங்க சுய ஜாதகம் பத்தி நீங்க முழு விளக்கம் நீங்க தெரியணும்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.